இன்னைக்கு நம்ம பாசிப்பருப்பு வச்சு ஒரு முருகலான தோசை ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி நல்ல மொறு மொறுன்னு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் தோசை பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பு ஒரு 1.5 கப்பு ஊற வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு 150 கிராம் பாசிப்பருப்பு. இது கூட ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கிறேன். இது வந்து போட்டாக்கா கல்லுலேயும் ஒட்டாமல் வரும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நல்ல முருகலாக இருக்கும் இந்த கடலைப்பருப்பு சேர்க்கறதுனால. அதனால இதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 2 இல்லை ஒரு 3 மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு வந்துட்டு இது முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சிடலாம். இப்போ இதை நல்லா